மங்களாசாசனம்னு சொல்றோம். ஸ்ரீ வைஷ்ணவால மங்களாசாசனம் பண்றதுன்றது ஒரு சப்தம் இருக்கு. இது தெரியாத ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ஊத்தம் இருக்கிறவா எல்லாருக்கும் இந்த சப்தம் காதுல போட்டிருக்கோம். ஐலிங்க தேவ பெருமாளை மங்களாசாசனம் பண்ண அப்படின்லாம் சொல்றோமே, அத பெரியவாளா இருந்து பெருமாளை போய் சேவிச்சுட்டு வந்து அவளை மங்களாசாசனம் பண்றதுன்னு சொல்றோம். மங்களத்தை ஆசாசனம் பண்றது. மங்களம்னா கல்யாணம், மங்களம், சுபம், சுபம் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை, அதை ஆசாசிக்கிறது அப்படின்னா அதை வேண்டுதல் அப்படின்னு அர்த்தம். நன்மையை வேண்டுதல் என்று அர்த்தம். நன்மையை வேண்டுறது என்று சொன்னால் பெரியவாளா இருந்தாலும் சின்னவாளுக்கு நன்மையை வேண்டலாம், சின்னவாளும் பெரியவாளுக்கு நன்மையை வேண்டலாம். பொதுவாக அந்த சப்தத்துக்கு நன்மை வேண்டுதல் என்று இருந்தாலும் பரமைகாந்திகள் பகவானை பத்தி பல்லாண்டு பாடுறதுல இதை பரியவசிச்சு சம்பிரதாய பரிபாஷையாக கொண்டு வந்து வச்சிருக்கோம். லோகத்துல பெரியவாளை நாம சேவிக்கிறோம், பெரியவா நமக்கு ஆசீர்வாதம் பண்றா. அப்படி இருக்குச்சே பெருமாளுக்கு பல்லாண்டு பாடலாமா என்று கேள்வி கேட்கறது. பெருமாள் சர்வரக்ஷகன், அவனை சேவிச்சா அவன் நமக்கு பலன் கொடுப்பான். நாம பெருமாளுக்கு நன்மையை வேண்டி பல்லாண்டு பாடலாமா? பல்லாண்டு பல்லாண்டுன்னு ஆரம்பிக்கிறாரு. அத பொங்கும் பரிவுன்னு சொல்றோமே, பொங்கும் பரிவுன்னு மணவாள மாமுனிகள் சாச்சிருக்காரு. இந்த பரிவு தேவையா? இது யூஸ்லெஸ் இல்லையா? இதனால என்ன லாபம்? சர்வரட்சகனான எம்பெருமான நம்மால ரட்சிக்க முடியுமா என்று கேள்வி கேட்டால், இந்த பக்தியினுடைய அதிகமான பக்தி ஒரு கட்டுக்கு அடங்காமல் போகும்போது ஒரு சிலதை நம்ம மறப்போம். உதாரணமா பாருங்க, ஒரு சில விஷயங்கள்ல நமக்கு அஜ்ஞானம் ஏற்படுறது உண்டு. சாஸ்திர வாசிக்கும் காலக்ஷேபம் இருக்கும். ஜீவாத்மாவுக்கு ஆண் பெண் ஜாதின்னு தெரியும், ஜீவாத்மா விஷயத்துல ஜாதி கிடையாதுன்றது தெரியும். ஜீவாத்மாவுக்கு ஜாதி கிடையாது, ஜீவாத்மாவுக்கு ஆண் பெண் என்பதெல்லாம் கிடையாது. ஆனா என்ன பண்றோம், பெண்ணா இருக்கோ புடவை உடுத்திக்கிறா. அப்படின்னா அது தன்னை பெண்ணுன்னு அவன் நினைக்கவே தான். காலக்ஷேபம் பண்ணி விஷயம் தெரிஞ்சாலும் அவன் புடவை உடுத்திக்கிறா, நாம வேட்டி உடுத்திக்கிறோம். அவ சந்தியாவந்தனம் பண்றது இல்லை, நாம சந்தியாவந்தனம் பண்றோம். அப்ப என்ன பண்றோம், அந்த நாளில நாம என்ன பண்றோம், அந்த எந்த சரீரத்தோடு சேர்ந்திருக்கோ அதை கொண்டு அதை நினைச்சு தர்மத்துல ஈடுபடுறோம். அது மாதிரி பெருமாள் விஷயத்துல கூட பக்தி ஒரு அளவுக்கு மேல போயிடுத்து என்று சொன்னால், பெருமாள் நம்ம ரட்சிக்கிறவன் என்கிற எண்ணம் கூட மறந்து நாம் அவனை ரட்சிக்கிறோம்ன்ற எண்ணம் இது சாதாரண பக்தாளுக்கு ஏற்படாது. சரி, இதை நீங்களா கட்டு கட்டி சொல்றீங்களா? இந்த மங்களாசாசனம்ன்ற பேர், அப்ப மங்களாசாசனம் யார் பண்ணுவா? யார் ஒருத்தருக்கு உன்னிடத்துல அளவு கடந்த அன்பு இருக்கோ, அளவு கடந்த பக்தி இருக்கோ, அது அன்கண்டிஷனலா இருக்கோ, அவாதான் பல்லாண்டு பாடுவா. அப்போ உண்மையில பகவானே பல்லாண்டு பாடுறது யாருக்கு முடியும்னா பரமைகாந்திகளுக்கு தான் முடியும். அதாலதான் ஆழ்வார் என்ன பண்ற, பல்லாண்டு பாடுறதுன்றது கைங்கரியத்துல சேர்ந்தது. பிரீத்தி காரியம் தான், பிரீத்தியினுடைய பரிவாகம் தான் கைங்கரியமாக மாறுது. அந்த கைங்கரியத்துல ஒரு வகை தான் பல்லாண்டு பாடுறது. பகவான் நன்னா இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை கொள்வது என்பது பகவானுக்கு பல்லாண்டு பாடணும், பகவான் சேயசோட இருக்கணும், பகவான் நன்னா இருக்கணும், பெருமாளுக்கு உற்சவம் நன்னா நடக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கே, அது ஒரு அஜ்ஞானமாக தோன்றினாலும் அது பக்தியினுடைய உயர்நிலை. அது ஏன் எப்படி வருது என்றால், அந்த க்ஷணத்துல அந்த அதிக பக்தியானது நம்ம அவன் ரட்சகன் என்று இல்லாமல் அவன் பரத்துவத்தை கூட நம்ம மறக்க வைக்கிறது. அப்போ இது யாருக்கு ஏற்படும் என்று சொன்னால் பரமைகாந்திக்கு தான் ஏற்படும். ஐஸ்வர்யத்துல ஆசை இருக்கு வாழ்க்கை இது ஏற்படாது, கைவல்யத்துல ஆசை இருக்கு வாழ்க்கை இது ஏற்படாது. அதாலதான் 10 பாசுரத்துல என்ன சாய்கிறார்னா, வாழாட்பட்டு நின்னீர் உள்ளீரேல் வந்து மன்னும் மனமும் கொள்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம். நாங்க பெருமாளுக்கு பல்லாண்டு பாடக்கூடிய பரமைகாந்திகள் வாழறதுக்கு ஆசைப்பட்டவா இங்க வாங்கோ, கூழுக்கு ஆசைப்பட்டவா இங்க வராதுங்கோ, இன்னும் ஐஸ்வர்யத்துக்கு ஆசைப்பட்டவாளை இங்க சேர்த்து கொள்ள மாட்டோம் என்று சாய்கிறார். ஐஸ்வர்யத்துல யாருக்கு ஆசை இருக்கோ அவளால பல்லாண்டு பாட முடியாது. அது மாதிரி கைவல்யத்துல ஆசை இருக்கவாளுக்கும் பல்லாண்டு பாட முடியாது. அதுதான் ஏழு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ, வரம்பொழி வந்து ஒல்லை கூடுமினோ. நான் ஜீவாத்மாவை மட்டும் அனுபவிக்க வேண்டும் என்கிற வரம்பு, நீங்களா ஒரு வரம்பு உங்களை போட்டுருக்கீங்களே, அந்த வரம்பை உடைச்சுட்டு எங்க கோஷ்டியில வந்து சேருங்கோள் என்று பெரியாழ்வார் கூப்பிடுறார். வரம்பொழி வந்து ஒல்லை கூடுமினோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெருமாளை அனுபவிக்கும் பொழுது நமக்கு ஜீவாத்மாவுடைய அனுபவம் தானா ஏற்படும். ஆனா கைவல்யத்தில ஜீவாத்மாவை அனுபவிக்கும் போது பகவத் அனுபவம் ஏற்பட போறது இல்லை. 100 ரூபாயில 10 ரூபாய் இருக்க.